சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு ஆறாவது பாடல் திருக்கோலக்கா. பண் தக்கேசி. பற்றில் வாளரவு ஆத்த பிரானை பூதநாதனை பாதமே தொழுவார் பற்றுவான் துணையெனக்கு எளிவந்த பாபநாசனை மேவரியானை முதலார் திரிபுரம் ஒரு மூன்றும் கொற்றவென்றிமால்வரை அரியம்பா கொற்றவில்லங்கை ஏந்திய கோனை கோலக்காவினில் கண்டு கொண்டேனே. அங்கம் மாறும் மாமரை ஒரு நான் ஆயனம்பனை வேய் குறை தோழி தங்குமா திருவுரு உடையானை கடல் மதி சடைமேல் புனைந்தானை வெந்தன் நாணையின் ஏர்புதியானை விண்ணுளாருடு மண்ணுளார் பரசும் பொங்கு முலாம் பொழில் புறவெறி கமழும் கோலக்காவினில் கண்டு கொண்டேனே. பாட்டு அகத்து இசையாகி நின்றானை பத்தர் சித்தம் பரிவு இனியானை நாட்டு அகத்தேவர் செய்கை உளானை நட்டம் ஆடிய நம் பெருமானை காட்டு அகத்து உருகுடி உரியானை தன் போர் மூன்று உடை அண்ணலை அடியேர் கோட்டக புனலார் செடுங்கலனி கோலக்காவினில் கண்டு கொண்டேனே. ஆக்கம் என்று எனையாள் முகந்தானை அமரர் நாதனை குமரனை பயந்த வார்த்தயங்கிய முளை மடமானை வைத்துவான் திசை கங்கையை கறந்த தீர்த்தரை சிவனை செடுந்தேனை இல்லை அம்பலத்துள் நின்றிரைந்து ஆடும் கூத்தனை மாமனிதனை கோலக்காவினில் கண்டு கொண்டேனே. அன்று வந்து என்னை அகரிடத்தவர் முன் ஆலதாக என்று ஆவணம் காட்டி இன்று வெண்ணை நல்வோர் திசை ஒழித்த நிலத்திரல் கொத்தினை முத்திக்கு முற்றினான் தனை உம்பர் பிரானை உயரும் வல்லரணம் கெடச்சீரும் பிரவில்லியை மெல்லியல் உடனே கோலக்காவினில் கண்டு கொண்டேனே. காற்று தீ புனலாகி நின்றானை கடவுளை கொடுமால் விடையானை தீற்று தீ உருவாய் நிமிர்ந்தானை நிரம்பு பல்கலையின் பொருளாலே போற்றித்தன் கடல் தொழுபவன் உயிரை போக்குவான் உயிரிக்கிட தாளான் தீங்கு செய்குறை களனா கழலானை கோலக்காவினில் கண்டு கொண்டேனே. அன்று அயன் சிரம் அறிந்து அதில் பலி கொண்டு அமரர்க்கு அருள் வெளிப்படுத்தானே பைங்கழகில் சிலம்பு ஆர்த்த பொதிகை சுடர்போல் ஒளியானை தயங்கிய இடை மடமங்கை மேவும் ஈசனை வாசம் மாமுடிமேல் கொன்றை ஹம்சடை குழகனை அழகார் கோலக்காவினில் கண்டு கொண்டேனே. நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தனுக்கு உலகவர் முன் தாளம் ஈந்து அவன் பாடலுக்கு இறங்கும் தன்மை யாழனை என் மனக்கருத்தை ஆடும் பூதங்கள் பாட நின்று ஆடும் அங்கடன் தனயம் எத்தனம் இறைச்சும் கோழி பெருங்கோயில் உள்ளானை கோலக்காவினில் கண்டு கொண்டேனே. அரக்கன் ஆற்றலை அளித்து அவன் பாட்டுக்கு அன்று இறங்கிய வெற்றி நானை பறக்கும் பால் அளித்து உண்டு உகர்ந்தவர்கள் பறவையும் பழுதற்கு அறியானை கிடக்கண்வாய் செவி மூக்கு உயர்காயம் ஆகி தீவினை தயம்மானை புறத்து இனம் கொண்டு வயல் சூழ் கோலக்காவினில் கண்டு கொண்டேனே. கோடரம் பயில் சடை உடை கரும்பை கோலக்காவுள் எம்மானை மாட பாடர் அங்குடி அடியவர் விரும்பி விரும்ப பயிலும் நாவல் ஆரூரன்பன் தொண்டன் நாடு இறங்கி முன்னறியும் அந்தெரியாள் நவின்ற பத்து இவை விளம்பிய மாந்தர் காடு அரங்கு என நடம் நவின்றான் பாழ் கதியும் எய்துவர் பதியவர்க்கு அதுவே. திருச்சிற்றம்பலம்.